ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 20, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இந்நாளில் சொற்பொழிவுகள் மற்றும் உபன்யாசங்களை கேட்பது என்பது ஒரு நமைச்சல் மற்றும் ஒரு வெறித்தனம் போல ஆகிவிட்டது. அவற்றை ஒருமுறை கேட்ட பின் மக்கள் தங்களுக்கு அனைத்தும் தெரிந்துவிட்டதாக கற்பனை செய்து கொள்கிறார்கள். வெறும் கேட்பதோடு மட்டுமல்ல, அவற்றை கடைபிடித்து அனுபவித்து பாருங்கள். அறிவுரையை வெறுமனே கேட்பதோடு திருப்தி அடைந்து விடாதீர்கள். நீங்கள் எதை கேட்டீர்களோ அவை பின்னர் சிந்தித்து பார்க்கப்பட வேண்டும். அவ்வாறு மனதில் பதிந்துவிட்டவை அனுபவிக்கப்பட்டு அவை சிந்தனை, சொல் மற்றும் செயலில் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அதன் பின்னரே சத்தியம் இதயத்தில் ஒரு பொக்கிஷமாக இருக்க முடியும். அதன் பின்னரே அது உங்களது இரத்த நாளங்களில் பாய்ந்து ஓடி உங்கள் மூலம் தனது முழு காந்தியுடன் வெளிப்பட முடியும். சத்தியத்தை தேடுவதன் உண்மையான குறிக்கோள் ஒருவர் தன்னை பந்தத்திலிருந்து விடுவித்துக் கொள்வதே ஆகும். இதற்கான ஏக்கம் ஆழமாகவும் விடாமுயற்சியுடனும் இருக்க வேண்டும். சத்தியத்தை அறிந்து கொண்டு அனுபவிப்பது என்பது பின்னர் ஒரு யோகமாக ஆகிவிடும். வித்யாவாகினி அத்தியாயம் 9. அனைவரும் ஒன்றே, அனைவரிடம் ஒன்று போல நடந்து கொள்ளுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.